பொய் சாமி ஆடி ஆயுதத்தை மாத்தி எடுத்தா என்ன நடக்கும்? சொல்லுவாங்க, குலசாமி கிள்ளுக்கீரை இல்லப்பா அப்படின்னு பெரியோர்கள் சொல்லுவாங்க, நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க. அது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு இந்த பதிவு சாத்தியம். பொய் சாமி ஆடிய மேல உண்மையா சாமி ஆடாம சொல் பேச்சு கேட்டு தெய்வத்தை நான் தான் ஆடணும்னு ஆதிக்கமோ ஆணவமோ நாம கையில கொண்டு நம்ம அந்த சாமியை ஆட விடாம, மற்றவங்களை ஆட விடாம, உண்மையான சாமி அந்த எல்லைக்கு வர விடாம நம்மளா போய் ஆயுதத்தை நம்ம மாத்தி எடுக்கிறதுனால நமக்கு என்ன விளைவுகள் நடக்கும், சாமி ஆடி வரும் மக்களுக்கு என்ன விளைவுகள் நடக்கும் அப்படிங்கிறதா இன்னைக்கு. சாமி ஆடி வரும் மக்கள் அப்படி எடுக்க மாட்டாங்க. அப்படி எடுத்தாங்க அப்படின்னா அவங்க சாமியாடி கிடையாது. சரி, இருந்தாலும் இது மாதிரி நானா போய் என் மேல அந்த சாமி வரல, ஆனா அந்த சாமியோட ஆயுதத்தை நான் எடுத்துறேன்னு வைங்களேன், எது மாதிரியான விளைவுகள், ஒரு உண்மையான நிகழ்வை அறிவோம் நண்பர்கள்ட்ட, சாமியாடி பெருமக்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஏன் அப்படின்னா, ஆயுதம் குலசாமியோட ஆயுதங்கிறது அந்த குலதெய்வத்துக்கு சமானம். அது அதீத சக்தி கொண்டது. அது அது யார் அனுமதிக்கும் அப்படின்னா தன்னுடைய தன்னுடைய வாகனத்தை மட்டும்தான் அந்த ஆயுதம் அனுமதிக்கும், வேற யாரையும் அனுமதிக்காது. தன்னுடைய வாகனத்தோட கையில தான் அந்த சாமியோட ஆயுதம் பரிபூரணமா நிற்கும், அதனுடைய அதனுடைய சக்தியை வெளிப்படுத்தும். இப்ப என்ன நடக்குது அன்பர்கள், சாமியாடி பெருமக்கள், தெய்வம் பரிபூரணம் நம்ம மேல வராம நாம எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது, அது நமக்கு பாதிப்பு ஆயிருங்கிறதுக்காகத்தான் அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு எல்லை இருக்கு, அந்த எல்லையில சாமி துடி கொண்டு பேசுற தெய்வம், ஆண் தெய்வம் பெண் தெய்வம், இருபத்தோரு தெய்வம் கொண்ட எல்லை. ஆதியிலிருந்து இப்ப வரைக்கும் அந்த இடத்துல சாமி நின்று பேசி மலையளவு தன்னை தான் இந்த எல்லையை காத்து வர்றேன்னு சொல்லி வந்து காத்து வர்ற தெய்வம் அந்த எல்லையில தலைமை தெய்வம். அப்ப சாமி ஆடுறாங்க, அந்த சாமி பரிபூரணமா நூத்துக்கு நூறு சதவிகிதம் யார் மேலேயும் வரல, இப்ப வரைக்கும் வரல. வந்தவங்களும் தொட்டும் தொடாம நின்று நிடாம பரிபூரணமா வராம இருந்தவங்களும் அவங்களுடைய காலமும் முடிஞ்சிருச்சு. அந்த சாமி ஆட யாருமே இல்லை. அப்ப ஒரு காலம் வருது, அந்த சாமி முடிவெடுக்குது, என் பிள்ளைய விட என் வாகனத்துல நான் பேசணும், என் வாகனத்தை நான் தொடணும் அப்படின்னு அந்த சாமி ஒரு வாகனத்தை தொடுது. அந்த குலமக்க மேல சாமி வருது, சாமி ஆடுறாரு. அப்ப அந்த சாமி ஆடி என்ன பண்றாரு, பல வருஷமா அந்த ஆயுதத்தை போய் தூக்கி ஆடலை. ஏன் அப்படின்னா, அவரு எப்போது அந்த தெய்வம் தன்னை முழுமையாக தனக்குள் இறங்கி நானா செயல்படாம தன் நிலையா செயல்படாம என் சாமி எப்ப செயல்படுதோ அது வரைக்கும் நான் காத்திருப்பேன் அப்படின்னு அவர் வாட்டுக்கு இருக்காரு, போறாரு, சாமியா சாமியை கும்பிட்றாரு, சாமிக்கு முடிஞ்சதை செய்யறாரு, நல்லா விரதம் பிடிக்கிறாரு, வந்துடுறாரு. ஆனா அந்த ஆயுதத்தை ஏந்தி ஆடல, அந்த ஆயுதம் இருக்கு, உருவேற்றம் ஆகிக்கிட்டே இருக்கு. ஆனா அந்த சாமி வாகனத்தை தொற்றுச்சு.
ஆனா அந்த சாமி அந்த சாமியை ஆடணும்னு மற்ற ஒரு சில பேர் ஆசைப்படுறாங்க. அங்கதான் ஒரு பெரும் பிழை நடக்குது. அப்ப என்ன நடக்குது, தெய்வத்துக்கு தேவையான எல்லாத்தையும் வரிசை கட்டி பூசை கொடுத்து நல்லா நல்லா பரிபூரணமா அந்த சாமியை அங்க அழைக்கிறாங்க. களரி விழா, களரி விழா பல ஆண்டுகள் வராத சாமி அந்த இடத்துல அழைக்கிறாங்க. ஆனா அந்த சாமி தன்னுடைய வாகனத்தை அங்கங்க தேர்ந்தெடுத்து நின்றுச்சு. எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு, எப்படா என் புள்ள இந்த என்னைய தொடுவியா, என்னைய பரிபூரணமா ஏந்தி அனுப்பையா அப்படின்னு அந்த சாமி அந்த வாகனம் அந்த ஆயுதத்தின் மூலமா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்ப என்ன நடக்குது, களரி விழா, சாமி அழைப்பு, சாமி ஆடி வரும் மக்கள் எல்லாரும், அந்த குலமக்கள் எல்லாரும் இருக்காங்க. அப்ப சாமி உண்மையான சாமி வர்ற அந்த வாகனமும் அங்க இருக்காரு. பொய்யா சாமி ஆடணும், அந்த சாமியை நாம யாரையும் வேற யாரையும் ஆட விடக்கூடாது, நம்ம தான் ஆடணும் அப்படின்னு மனசுல ஒரு ஆசை, பேராசை கொண்டு இருக்கிற மக்களும் நிக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுது, சாமியை அழைக்கிறாங்க பரிபூரணமா. அந்த சாமியை எட்டு திசைகள்லையும் வணங்கி அந்த ஆபரணங்கள் ஆடைகள் எல்லா தெய்வத்துக்கும் பரிபூரணமா தே- தேவையானதை செய்யறதை செலுத்தி பரிபூரணமா அந்த சாமியை அழைக்கிறாங்க. அந்த சாமி பரிபூரணமா வருது, பரிபூரணமா வருது, பரிபூரணமா வருது. வந்த சாமி எந்த ஆயுதம் அந்த வாகனத்துக்கு எதிர்பார்த்து நிக்குதோ அந்த சாமி அந்த சாமியாடி போய் வேகமா போய் அதனுடைய ஆயுதத்தை தூக்கி பயங்கரமான ஆட்டம். இருக்கிற சனம் உடம்பு புல்லரிக்குது, நம்புது, யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல, எல்லா சனமும் ஏத்துக்குச்சு. பார்க்காத சனம் வராத சனம் கூட வருது. ஒரு சில மனசுல வேற மாதிரி சிந்தனையை வச்சவங்க பிரமிச்சு போய் நிக்கிறாங்க, பேச முடியல. ஏன்னா அந்த வந்த சாமி அவர் ஆயுதத்தை தொட்ட உடனே தேவையில்லாத ஒரு சில பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய நபர்களை மாந்திரிக தாந்திரிகம் படைச்சு ஒரு சில இதுக்கு முட்டு கட்ட போடணும்னு நினைக்கிற மக்கள் எல்லாத்தையும் வாயை கட்டி கையை கட்டி காலை கட்டி ஓரமா நிப்பாட்டி விட்டுருச்சு. அந்த சாமியாடி எடுத்து ஆடுறாரு, பயங்கரமா ஆடுறாரு. திசை எட்டு திசையும் கட்டி அந்த சாமி ஆடுது, பரிபூரணமாடுது மகிழ்ச்சியில. பல வருடம் கழிச்சு நாம என்னுடைய வாகனத்தை தொற்றுக்கேன் அப்படின்னு அந்த ஆயுதம் கையில போனோன்னுமே அது ஒரு சக்தி, அது ஒரு செயல்பாடு. அந்த தெய்வம் மற்ற தெய்வங்களை அழைக்கிறதும் மற்ற தெய்வங்களுக்கு மரியாதை செய்கிறதும் மக்களை பாதுகாக்கிறதும் இது போன்ற செயல்கள்லாம் அந்த சாமி நல்லா ஆடுது. ஆடி அந்த தெய்வத்தோட ஆபரண பெட்டி, கரகம், அந்த தெய்வத்தோட அனைத்து ஆயுதங்களை எல்லாம் ஏந்தி சாமி ஆடி போறாங்க. அப்ப அந்த இடத்துல பொய்யா ஆடணும், பொய்யா அந்த சாமியை ஆடணும், அந்த பொய்யா அந்த சாமியை நாம அனுபவிக்கணும் அப்படின்னு தவறான எண்ணம் கொண்ட ஒரு புள்ள என்ன பண்றாப்புல பாக்குறாரு. அவர் வர்றதுக்கு முன்னாடி உண்மையான சாமி வந்துருச்சே, அப்ப அவர் அதை எடுக்க முடியல, அந்த ஆயுதத்தை எடுக்க முடியல. என்ன அது, மனசுல ஒரு சில வெறுப்புகளை விதைச்சு எதை எப்படி அப்படிங்கிற மாதிரி தெய்வ நிலையை உணராம தெய்வத்தின் மேல இருக்கிற சக்தியை மறந்து அந்த அச்சப்படாம அந்த இடத்துல தெய்வத்தை மீறி மனுஷனோட அந்த எண்ணம் அந்த இடத்துல அவரை அவர் கண்ணை மறைக்குது. சாமி பரிபூரணமா ஆடி வருது, அழைச்சு எல்லாம் அந்த எல்லைக்குள்ள போய் அந்த சாமி அந்த எல்லையில பரிபூரணமா ஆயுதத்தை செலுத்திடுச்சு. அப்ப இந்த பொய்யா ஆடுன சாமி இருக்கார்ல, அந்த பொய் சாமி ஆடணும்னு நினைக்கிறவர் என்ன பண்றாரு, எப்படி நான் தானே ஆடணும்னு நான் நினைச்சேன், வேற யாரு ஆடலான்னு என்ன பண்றாரு, கோவிலுக்கு உள்ள போன உடனே அந்த சாமி போய் அந்த எல்லையில இருந்த அந்த ஆயுதத்தை இவர் என்ன பண்றாரு, நான் ஆடியே தீருவேன் அப்படின்னு நல்லா சக்தி விளங்கி துடிகொண்டு நின்று நிக்கிற அந்த ஆயுதத்தை உள்ள வேகமா போய் வச்ச அந்த இன்னொரு சாமியாடி, உண்மையான சாமியாடி வச்ச அந்த ஆயுதத்தை இவர் போய் தூக்கி ஆடிட்டார். தூக்கி ஆடுறாரு தூக்கி ஆடுறாரு. அவருக்கு பாத்தியப்பட்ட ஒரு சில சனங்கள் மகிழ்ச்சி கொள்ளுது, கைதட்டி ஆரவாரமா அந்த இடத்துல ஒரு சில நிலையை உருவாக்குறாங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு பெண் தெய்வத்தை சுமக்கிற ஒரு சாமியாடி தெரியும்ல, உடன் தெய்வத்துக்கு தெரியும்ல, அதனுடைய வழி உடன் தெய்வத்துக்கு தெரியுமே, என்னப்பா இந்த எல்லையில இப்ப ஏற்பட்ட தெய்வத்தோட ஆயுதத்தை சர்வ சாதாரணமா தூக்கி சாதாரண மனுஷன் எண்ணங்களுக்கும் ஆசைகளுக்கும் அதிகாரங்களுக்கும் ஆணவங்களுக்கும் மதிமயங்கி சொல் பேச்ச கேட்டு மதுமயங்கி இப்படி ஆடுனா அந்த சாமியோட சக்தி என்ன அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மாவுக்கு கோபம். அந்த சபையில அந்த அம்மா எப்படி அந்த அம்மா மேல இருக்க சாமி அந்த இடத்துல அந்த அம்மா பேசல, அந்த அம்மா மேல இருக்க சாமி பேசுது. அது பேச்சு இல்ல, வாக்கு. எப்படி சொல்லுது? யாரையும் அடிக்கல, அரட்டல, உருட்டல. அந்த அம்மா எப்படி, அந்த அம்மாவோட வாக்கு எப்படி விழுகுது? நீயே இந்த எல்லையில இந்த எல்லைய காத்து நிக்கிற அந்த தெய்வத்தோட ஆயுதத்தை நீ தூக்கி நீ இப்ப ஆடி இருக்க. ஒரு சாமி ஆடியா பரிபூரணமா அங்கிருந்து சாமியை அழைச்சு வந்து அந்த சாமியாடி செலுத்தின ஆயுதத்தை நீ மாத்தி நீ எடுத்து ஆடி இருக்க. சரி, ஓ நீ ஆசைப்பட்டிருக்க, உன்னுடைய ஆசை நியாயமானதா இருந்தா, உன் மேல இந்த சாமி பரிபூரணமா இருந்தா வர்றதா இருந்தா இதே கலரில அடுத்த வருஷம் இந்த சாமி இதே அருவாளை நீ தூக்கி ஏந்தி நீ ஆடணும். அப்படி நீ ஆடல அப்படின்னா எதுவுமே இல்லாம நிராகதியா நீ செவனேன்னு நீ நிப்ப அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா வாக்க விட்டுச்சு. அந்த எல்லையில கோபத்துல தவறு நடக்குது, அநீதி நடக்குது, சத்தியத்தின் அந்த இடத்துல அந்த இடத்துல கீழே மிதிக்கப்படுது, வெறும் மனிதனுடைய ஆசைகளும் ஆணவங்களும் தெய்வ சக்தியை ஆதிக்கம் பண்ண துடிக்குது அப்படின்னு அந்த அம்மா பட்ட அந்த கோபம், அந்த அம்மா மேல இருந்த சாமி இப்ப நீ எடுத்து ஆடிட்ட, இந்த சாமி ஓ மேல உண்மையா வர்றதா இருந்தா அடுத்த வருஷம் இதே மாதிரி இந்த ஆயுதத்தை நீ ஏந்தி ஆடணும். அப்படி இல்லை அப்படின்னா நீ நிராகதியா செவனேன்னு நீ நிப்ப அப்படிங்கிற மாதிரி அருள் வாக்கு விழுந்துருச்சு. ஆனா அந்த சாமி விரும்பல, அந்த சாமி அவர் மேல வரல. அந்த ஒரு வருஷம் என்ன நடந்துச்சு தெரியுமா? அந்த தவறா பொய்யா ஆடி போலியா ஆடி அந்த ஆயுதத்தை தூக்கி ஆடினவருக்கு அடி மேல அடி. அந்த அம்மா விட்ட வாக்கு யாருமே இல்லாம நிராகதியா செவனேன்னு நிப்ப அப்படின்னு அந்த சொன்ன அந்த வாக்கு பழுது பலிதமாயிருச்சு, பளிச்சிருச்சு. அதே மாதிரியே அந்த பொய் சாமி ஆடினவரு யாருமே இல்லாம நிராகதியா அந்த இடத்துல நிக்கிறாரு. அடுத்த வருடம் அந்த குலசாமி எல்லைக்கு கூட அவரால் வர முடியல. தெய்வத்தை நினைக்க முடியல, வணங்க முடியல, அந்த ஆயுதத்தை எடுக்க முடியல, ஆட முடியல. அதே சமயம் எல்லாம் இழந்து அந்த இடத்துல செவனேன்னு அவர் நிற்கிறாரு. இதுதான் குலசாமியோட மகத்துவ சக்தி. புரிஞ்சுக்கிறணும் அறிவு நண்பர்கள், சாமியாடி வரும் மக்கள் புரிஞ்சுக்கிறணும். இப்ப இந்த இடத்துல ஆசைப்படலாங்க, குலசாமி நம்ம ஆடணும்னு ஆசைப்படலாம். நம்ம குலமக்களுக்கு இல்லாத உரிமை வேற யாருக்கும் இல்லை. ஆனா அந்த தெய்வ சக்தியோட மகத்துவத்தை, உண்மைய அதை நாம புரிஞ்சுக்கிறோம். அதை போய் நாம சரியா நம்ம இருந்தா தான் அது பக்கத்துல நெருங்கணும், நெருங்கவே கூடாது. அதை தான் சாமிங்கிறது கில்லு கீரை இல்லை இல்லை, அதனுடைய சக்தி எப்படி இருக்கும், அதனுடைய கோபம், அதனுடைய எல்லாத்தையும் கும்பவே காத்து நிற்கிற சாமி அந்த இடத்துல அவமதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா, அதே சமயம் அந்த சாமியாடி அவமதிக்கப்பட்டாரு அப்படின்னா அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும்? பொய்யா போலியா சாமி ஆடுற பெருமக்கள் ஆசைப்படாதீங்க. நம்ம சாமி ஆடித்தான் நம்ம தெய்வம் நம்மளை காக்கும், நமக்கு எல்லாம் கொடுக்கும்னு இல்லை. நம்ம பொய்யா சாமி ஆடணும்னா நமக்கு அவமானங்களும் மன வலிகளும் வேதனைகளும் உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் தான் நமக்கு மிஞ்சுங்க. பொய்யா சாமி ஆடினதெல்லாம் நமக்கு எதுவுமே நமக்கு நன்மை நடக்க போறதில்லை. இந்த உண்மையான குடி வழங்குற தெய்வம் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல பொய்யா சாமி யாரும் ஆட முடியாதுங்க. உங்க ஆசை நியாயமானதுதான், எல்லாரும் மேல நம்ம ஆசைப்படலாம். ஆனா உங்களை மீறி தெய்வம் எப்போது நூத்துக்கு நூறு சதவீதம் உங்க உடல்ல நிக்குதோ அப்ப நீங்க ஆடணுங்கிற அவசியமே இல்லை, நீங்க எதை போய் தேடணுங்கிற அவசியமே இல்லை. எல்லாத்தையும் அந்த சாமி உங்க கையில கொண்டு வந்து கொடுத்துரும். அது ஆயுதமாகவும் இருக்கலாம், அது ஆபரணமாகவும் இருக்கலாம், செல்வாக்கியமாகவும் இருக்கலாம், வாரிசு விருத்திகளாகவும் இருக்கலாம், நல்லா லட்சாதிபதி கோடான கோடி ஒரு தொழில் விருத்தி எல்லாத்தையும் கொடுத்துரும். அந்த தெய்வம் உண்மையா பேசணும். அதனால சொல்றேன், சாமி வீம்புக்கு ஆடணும், வம்புக்கு ஆடணும், மற்றவங்களை ஆட விடக்கூடாது, உண்மையான தெய்வத்தை வர விடக்கூடாது, நல்ல மக்களை இந்த இடத்துல சேர விடக்கூடாது, நம்ம ஆதிக்கம் பண்ணணும், ஆணவம் பண்ணணும், அதிகாரம் பண்ணணும்னு நினைக்கிற பெருமக்க குலசாமியோட சக்தியை சாதாரணமா இட போடாதீங்க ஐயா பெருமக்களே, உங்க குடும்பமே பாதிக்கப்பட்டுரும். நீங்க இது இதனால குலசாமியோட கோபக்குறி இருந்துச்சு அப்படின்னா யாருக்காக இதெல்லாம் இந்த உடம்புல தெம்பையும் சுத்தி இருக்கிற மக்க கூட்டத்துக்காக நீங்க செய்யறீங்களோ எதுவுமே இல்லாம போயிடும். எதுவுமே இல்லை. அந்த அம்மா சொன்ன வாக்கு மாதிரி நிராயுதமா செவனேன்னு ஆக்கி விட்டுரும், ஒண்ணுமே இல்லாம ஆக்கி விட்டுரும். அதனால தெய்வ விஷயத்துல விளையாடாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த பதிவை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.